அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக விருச்சிகராசினியர்கள் பண மழையில் நனையக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் செவ்வாய் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் புதன் வக்ரம் பெற்றும் மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார். பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம்பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறாரு. அது மட்டுமில்லாமல் நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிக சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பலம் இந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்கள் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டுப்பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பாரு. கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். அதே போல செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடி கட்டி பறப்பாரு. அபாரமான லாபம் தருவது, வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வாரு. ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அந்த வகையில விருச்சிகராசினியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா பார்க்கும்போது விருச்சிகராசி சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சம் பெறுவது சிறப்பான நிலை என்றுதாங்க சொல்ல வேண்டும். விருட்சத்துக்கு லக்னாதிபதியாகவும் செவ்வாய் 3இல் உச்சம் பெற்றால் மிக சாதாரண வாழ்க்கையே அளிப்பாருங்க. அது மட்டுமில்லாமல் எதிர்பாராத பல முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவார். அப்படிப்பட்ட செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியில ராசிநாதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்வையிடுகிறாருங்க. இதனால விருச்சிக ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல பொதுவாகவே நீங்கள் எங்கிருந்தாலும் ராசிநாதன் எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசியினுடைய தன்மைகளை உங்களுக்கு அதிகரிப்பாருங்க. அதோடு குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவது சாதகமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியுங்க. கேது 11ஆம் இடத்தில் பலமாக இருக்கிறார். 5இல் சுக்கிரன் இருப்பதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதாரம் என்பது இத்தருணங்கள்ல நன்றாகவே இருக்குங்க. கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குடும்ப சூழல் கருத்து வேற்றுமை இன்றி அனுகூலமாக இருக்குங்க. தொழில் முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்குங்க. கலைத்துறையினருடைய முன்னேற்றம் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல இந்த தருணங்கள்ல எதிர்பாராத நல்ல செய்திகள் உங்களுடைய காதில் விழுங்க. முக்கிய பிரமுகர்களை சந்திக்கும் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது முக்கிய கிரகங்களான குரு, சுக்கிரன் மற்றும் கேது ஆகிய மூவருமே நன்மை செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்றவர்களால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல நல்லபடியாகவே இருக்குங்க. நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. நீங்கள் முன்பு வைத்து கொடுத்த காசு கூட இப்போது உங்களுக்கு கிடைக்க இருப்பது அது நல்ல ஒரு ஆறுதலை உங்களுக்கு ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குது. குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி முன்னேற்றம் சிறந்த முன்னேற்றத்தை தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணமாகுங்க. வயோதிகர்கள் மற்றும் நிரந்தர உபாதைகளுக்கு சிகிச்சை பெற்று வரும் விருச்சக ராசியினருக்கு சிகிச்சை நேரத்தில் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. என்னதான் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் ஆரோக்கிய விஷயங்கள்லையும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப அளவோடு வைத்துக் கொள்வது அவசியங்க. பண விஷயங்கள்ல கண்டிப்பாகவும் கவனமாகவும் இருங்க. சந்தையில் கடுமையான போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். இருந்தாலும் லாபம் ஒரே சீராக இருக்குங்க. நிதி நிறுவனங்களினால் அவ்வப்போது பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். அதனால் கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் செவ்வாயும் இருப்பதால் உங்களுடைய பணிகள்ல மிக கவனமாக இருப்பது அவசியங்க. இக்காரணத்தை கொட்டும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். முக்கிய அலுவலக விஷயங்களை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்காமல் இருப்பது நல்லதுங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூர் பயணங்களில் செல்லும் போது ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. கூடுமான வரையில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் இருவரும் இந்த தருணம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இவ்வளவு நாட்களாக தேவையில்லாத விஷயங்களுக்கு ஏற்பட்டு வந்த வீண் வாக்குவாதங்கள் நீங்கி குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கந்த சஷ்டி கவசம் படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.